முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் நீதிமன்ற அறைக்குள் சட்டத்தரணிகள் குழு மிக அதிகமாக கூடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச நிதியினை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு எதிரான வழக்கு விசாரணை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் வேளையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் சட்டமா அதிபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் கூடுதல் மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் சில ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க சமர்ப்பித்த அழைப்பு கடிதம் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்று கூடுதல் சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் சற்று முன்னர் தெரிவித்தார். வழக்கு முடிகின்ற வரை அவருக்கு பிணை வழங்க வேண்டாம் என்றும் அவர் கூறுகின்றார். எவ்வாறாயினும் அரசியல்வாதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலரும் நீதிமன்ற வளாகத்திற்குள் உள்நுழைவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. போதிய பாதுகாப்பு காரணங்களை கூறி அவர்களது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவிற்கு இன்றைய தினம் நிச்சயமாக பிணை கிடைக்கும் என்று பிரபல அரசியல்வாதியும் சட்டத்தரணியுமான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு தற்போது colombo கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் பெருமளவான அரசியல்வாதிகள் ஒன்று திரண்டுள்ளனர். இந்த நிலையில் colombo கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே லக்ஷ்மண் கிரியல்ல மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட எல்லா சந்தர்ப்பங்களிலும் முன்னாள் ஜனாதிபதி சென்று வாக்குமூலம் அளித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே பிணையில் செல்ல அனுமதிக்கப்படுவார் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போது கிடைத்த செய்தியின் அடிப்படையில் சூம் செயலியூடாக சிறையில் இருக்கும் ரணிலினை பார்வையிட நீதவான் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.